ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sira-gadikka-aasaiயில் பொங்கல் போட்டி தாங்க நடக்குது. நம்ம ரவியோட ரெஸ்டாரண்ட் ஓனர் இருக்காங்களே, அவங்க தான் அந்த போட்டியை கண்டக்ட் பண்ணுறாங்க. நம்ம பாட்டியும் ஊர்லேருந்து வந்துடுறாங்க. நம்ம பாட்டிக்கு அண்ணாமலை சொல்லிடுறாரு, இந்த மாதிரி மூணு ஜோடி வந்து சண்டை போட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா இந்த போட்டியிலெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டியும். இப்போ போட்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு தனித்தனியாக போட்டி வைக்கிறாங்க. நிற குடம் தண்ணியை வந்து தலையில் சுமந்துட்டு வரணும். யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க தான் வின்னர். நம்ம மீனை விட்டுருவாங்களா, அவங்க தான் இதில் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ஆண்களுக்கான போட்டி. பிஸ்கெட்டை தலை மேலே வச்சுருவாங்க. அண்ணாந்துட்டு கையெல்லாம் எதுவும் தொடாமல் வந்து வாயில் போட்டுக்கணும். இதை வந்து முத்து வந்து ஜெயிச்சிடுறாரு. இப்போ தனித்தனியாக மீனாவும் முத்தும் ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாமே கப்பல் போட்டி தாங்க. இப்போ கப்பல்ஸ் ரெண்டு பேரையும் ஒன்றா நிற்க வச்சு ஆண்களோட ஒரு காலையும் பெண்களோட ஒரு காலையும் கட்டிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடந்து போய் அவங்க சொல்கிற பார்டரை வந்து க்ராஸ் பண்ணணும். இதில் மீனா முத்தும் வாக்குவாதம் பண்ணிவிட்டு, நம்ம ரவியும் ஸ்ருதியும் வாக்குவாதம் பண்ணிவிட்டு, நம்ம மனோஜும் ரோகிணியும் வாக்குவாதம் பண்ணிகிட்டே வந்துடுறாங்க. இதனால் போட்டியை கோட்டை விட்டுறாங்க. அடுத்த போட்டியும் தோற்று போயிடுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது என்ன போட்டினா, ஆண்களோட கண்ணை கட்டிடுவாங்க, பெண்கள் வந்து கைட் பண்ணணும். போய் யார் போய் பானையை உடைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அதுலேயும் வந்து மீனா வந்து நான் சொல்ல மாட்டேன் அப்படிலாம் சொல்லி ரொம்ப வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க, ரோகிணியும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அதனால இதுலேயும் தோற்று போயிடுறாங்க. அடுத்ததாங்க இறுதி சுற்று. நம்ம ஆண்கள் வந்து ஒத்த கால்லையே பெண்களை சுமந்துட்டு நிற்கணும். அவங்க ஸ்டாப்புன்னு சொல்கிற வரைக்கும் நிற்கணும். யார் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இதில் பார்த்தோம்னா மூணு பேருமே ஜெயிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ தான் மீனாக்கு, ஸ்ருதிக்கு, ரோகிணிக்கெலாம் இறக்க வருது. போதுங்க இறக்கி விட்டுருங்க, எவ்வளோ நாள் தூக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆண்கள் விடுற மாதிரி இல்லவே இல்லை. நம்ம முத்து, ரவி, மனோஜ் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு தம் கட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம பெண்களுக்கு மனசு ரொம்ப இலக்கி போயிடுது. அதுக்கப்புறம் சண்டைலாம் பறந்து போயிடுது. அப்புறம் என்ன, மூணு பேரும் கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அவங்க சொல்கிற டைமும் முடிஞ்சு போயிடுது. கடைசியாக வின்னும் பண்ணிடுறாங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, எப்பவுமே எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அவ்வளோதாங்க இன்றைக்கி நடந்துச்சு. பெருசாக வேறு எந்த விஷயமும் இன்றைக்கி நடக்கலை. நாளைக்கு என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம முத்து வேறு வந்து அண்ணாமலையும் விஜயாவும் வந்து மலேசியா அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.